இந்திய துணைக்கண்ட வரலாற்றை மறுவடிவமைக்கும் சிந்து சமவெளி நாகரிகம் 100 ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டதாக முதலமைச்சர் MK Stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். சிந்து சமவெளி நாகரிகம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் பிரிட்டிஷ் ஆட்சியில் தொல்லியல் அதிகாரி ஜான் மார்ஷலால் கண்டறியப்பட்டது. இதையொட்டி முதலமைச்சர் MK Stalin வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், சிந்து சமவெளி நாகரிகம் சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்பாக 1924ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி ஜான் மார்ஷலால் கண்டறியப்பட்டதாக கூறியுள்ளது. இந்திய துணைக்கண்ட வரலாற்றை மறுவடிவமைக்கும் நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டதையொட்டி ஜான் மார்ஷலுக்கு நன்றி கூறி திரும்பி பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு விழாவை சர்வதேச மாநாடு நடத்தி ஜான் மார்ஷலின் உருவச்சிலை தமிழ்நாட்டில் நிறுவப்படும் என்று அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளதாகவும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். இந்திய துணைக்கண்ட வரலாற்றை மறுவடிவமைக்கும் சிந்து சமவெளி நாகரிகம் 100 ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டதாக முதலமைச்சர் MK Stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். சிந்து சமவெளி நாகரிகம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் பிரிட்டிஷ் ஆட்சியில் தொல்லியல் அதிகாரி ஜான் மார்ஷலால் கண்டறியப்பட்டது. இதையொட்டி முதலமைச்சர் MK Stalin வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், சிந்து சமவெளி நாகரிகம் சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்பாக 1924ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி ஜான் மார்ஷலால் கண்டறியப்பட்டதாக கூறியுள்ளது. இந்திய துணைக்கண்ட வரலாற்றை மறுவடிவமைக்கும் நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டதையொட்டி ஜான் மார்ஷலுக்கு நன்றி கூறி திரும்பி பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு விழாவை சர்வதேச மாநாடு நடத்தி ஜான் மார்ஷலின் உருவச்சிலை தமிழ்நாட்டில் நிறுவப்படும் என்று அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளதாகவும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார்.